தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் தென்காசி மாவட்டத்தில் அதிகாலை பெய்த கனமழையால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். தென்காசி மாவட்டத்தில் அதிகாலை பெய்த கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. மெயின் அருவியில் அபாய அளவை தாண்டி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு தென்காசியில் இருந்து செய்தியாளர் ரஞ்சித் இணைகிறார். வணக்கம் ரஞ்சித், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, அதாவது தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று அதிகாலை நான்கு மணி முதல் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்த நிலையில் இந்த கனமழையின் காரணமாக மாவட்டத்தில் உள்ள பல்வேறு நீர்நிலைகளுக்கு தற்போது தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான குற்றாலம் மெயின் அருவியில் தற்போது வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நீண்ட நாட்களுக்கு பிறகு தற்போது பெய்துள்ள இந்த மழையின் காரணமாக குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி உள்ளிட்ட அருவிகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டு வரும் நிலையில் குற்றாலம் மெயின் அருவியில் தண்ணீரானது தற்போது அபாய அளவை தாண்டி கொட்டி வருவதால் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குற்றாலம் மெயின் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அருவிகளில் வெள்ள நீர் குறைந்து வழக்கம் போல் தண்ணீர் வரத்து வரும்போது சுற்றுலா பயணிகள் உடனடியாக குளிக்க அனுமதிக்க வழங்க அனுமதி வழங்கப்படும் எனவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மாலதி.
ரஞ்சித், கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.